வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம்னா யோபு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். என்ன இருக்குன்னா, அப்பொழுது பேதுரு மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். அதற்கு பேதுரு, நீ பைத்தியக்காரி பேசுவது போல பேசுகிறாய். தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ என்றார். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. பார்த்தீங்களா, சாத்தான் வந்து பேதுருவை உள்ளங்காலிலிருந்து உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்களால் வாதித்தானாம். நம்ம முகத்தில் சின்ன பரு இருந்தாலே நம்மளால் வலி தாங்க முடியாது. ஆனால் உள்ளங்கால்லேருந்து உச்சந்தலை வரைக்கும் ஃபுல்லாக பருவாக இருந்தால் எப்படி இருக்கும்? அவ்வளவு கஷ்டப்படுத்தியிருக்கான் சாத்தான் வந்து பேதுருவை வந்து சாத்தான் வந்து கஷ்டப்படுத்தியிருக்கான். அதனால் பேதுருவோட மனைவி என்ன சொல்கிறான்னா, இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாக இருக்கிறா, கடவுளை தூஷித்து உயிரை விடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அதுக்கு பேதுரு சொல்கிறாரு, நீ என்ன பைத்தியக்காரியா? கடவுள் நன்மையை நம்மளுக்கு கொடுத்தாரு, நன்மையை கொடுத்த கடவுள் நம்மளுக்கு தீமையை கொடுக்கும்போது அதையும் நம்ம ஏற்றுக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதான் சொல்கிறாங்க, இதுவா இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. நம்மளுக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலே நம்ம கடவுளுக்கு எதிராக முறுமுறுக்க ஆரம்பிச்சிடும். என்ன கடவுள், நம்ம இவ்வளோ ஜெபம் பண்ணுறோம், இவ்வளோ bible வாசிக்கோம், ஆனால் கடவுள் நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னு ஒரு சின்ன கஷ்டம் வந்து நம்மளுக்கு கஷ்டம் வந்தால் நம்மளை கடவுளுக்கு எதிராக முறுமுறுக்க ஆரம்பிச்சிடுவோம். ஆனால் இவ்வளவு கஷ்டங்கள் வந்தும் அவர் ஒரு பாவம் செய்யவில்லை. தன்னுடைய உதடுகளினால கடவுளை சின்ன வார்த்தை கூட எதிராக பேசலை. அதுதான் சொல்கிறாங்க அந்த வசனத்தில். அப்போ நம்ம எப்படி இருக்கோம், நம்ம வாழ்க்கையில் எப்படி இருக்கோம்? நம்ம கடவுளுக்கு எதிராக தான் முறுமுறுக்கிறோமா? சின்ன கஷ்டங்கள் வந்தால் நம்மளுக்கு அவருக்கு எதிராக முறுமுறுக்காம என்ன கடவுள் அப்படின்னு சொல்லி பேசுகிறோமா? நம்மளை நாமே சோதிச்சு பார்ப்போம்.